உலக மக்கள் அனைவருக்குமே சித்தர் வாக்கு ஜோதிடத்தின் மூலம் பாலச்சித்தர் பாலஜனா சிறந்த நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் மூலம் நல்லது நடக்க வேண்டும், நன்மைகள் பெருக வேண்டும். உலகமெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு அவங்கள் ஒவ்வொருவரின் நெஞ்சில் ஏற்பட்ட வேதனைகள், மனதில் ஏற்பட்ட வேதனைகள் அதையெல்லாம் தீர்ந்து பல நன்மைகள் ஏற்பட வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கிய நோக்கம். உங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் நல்லது நடந்தே ஆக வேண்டும் என்று உறுதியோடு இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆக நல்ல கவனிங்க, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அக்டோபர் மாத பலன்கள். இந்த அக்டோபர் மாத பலன்கள் யாருக்கு பார்க்க போறோம் அப்படின்னா இன்னைக்கு மேச ராசிக்கு இன்னைக்கு அக்டோபர் மாத பலன்கள் பார்க்க போறோம். அக்டோபர் 1 முதல் அக்டோபர் 31 வரை, அக்டோபர் 1 முதல் அக்டோபர் 31 வரை இருக்கக்கூடிய 31 நாட்களுடைய அற்புதமான பலன்களை மேசராசிக்கு இன்னைக்கு பார்க்க போறோம். பொதுவாக அந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்க எல்லாருடைய பிரச்சனைகள் தீர வேண்டும், நல்ல யோகங்களை பெற வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம். புரிஞ்சுட்டு அதே நேரம் நீங்க ஒவ்வொருவரும் செய்கின்ற தொழில் வியாபாரம் விருதி அடைய வேண்டும். முக்கியமாக படித்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும். முக்கிய அரசாங்க வேலை கிடைக்கணும். அரசாங்க வேலை பணம் கட்டியிருப்பாங்க, வேலை கிடைக்காது. இல்லை வெளிநாட்டுக்கு பணம் கட்டியிருப்பாங்க, அந்த வேலை கிடைக்காம அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த வேலையில அவங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கணும். எத்தனையோ வருடங்கள் கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, வருஷ கணக்காக அலைவாங்க, கல்யாணம் முடியாது. அந்த கல்யாணம் நல்லபடியாக முடியணும். அதான் கல்யாணம் முடிஞ்சு எத்தனையோ நல்ல பொருத்தங்கள்லாம் பார்த்து கல்யாணம் முடிச்சிருப்பாங்க. ஆனால் குழந்தை இல்லாமல் வேதனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட குழந்தை பாக்கியம் அந்த குடும்பத்துக்கு வம்சம் வாரிசு கிடைக்கணும். கல்யாணம் முடிஞ்சு கணவன் மனைவிக்குள்ள ஒரே பிரச்சனைங்க. எல்லா பொருத்தமும் பார்த்து தான் கல்யாணம் முடித்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று ஒத்தே போகல, பெரிய பிரச்சனையாக இருக்குது. இவங்க பிரச்சனை தீரணும், குடும்பம் பிள்ளைங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும். அடுத்து என்ன, சொத்து பிரச்சனைகள். சொத்து பிரச்சனைகள் எப்போ சரியாகும்? அதே என்ன, சொந்த வீடு வாங்க முடியுமா? சொந்த வீடு கட்ட முடியுமா?
ஏகப்பட்ட பணத்தை ஒரு இடத்த கொடுத்து ஏமாந்து போனால் அந்த பணம் கிடைக்குமா? ஆக வீட்டில் என்னென்னமோ நடக்குதுங்க, வீட்டில் என்னென்னமோ நடக்குது. நான் சொந்த தொழில் பார்க்கலாம்னே தெரியல, ஏதோ திரும்ப திரும்ப போராடிக்கிட்டு இருக்கேன். என் சொந்த தொழில் பார்க்கலாமா இல்லாட்டி தொழிலை விட்டுடலாமா, ஒரே குழப்பமா இருக்கு. எது நட்டத்துக்கு மேலே கடனுக்கு மேலே கடன் ஆகிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் சரியாகணும்னு சொல்லிதாங்க நாங்களும் எத்தனையோ இடத்துல ஜாதகத்தை பார்த்து வெந்து நொந்து போய் எத்தனையோ இடம் ஜாதகத்தை பார்த்து பார்க்காத இடம் பாக்கி இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, போகாத கோயில் இல்லை, ஒன்றுமே நடக்காமல் வந்து நொந்து போயிருக்கோம். கொஞ்சம் பொறுங்க. இப்படி வேதனைப்படக்கூடிய உங்களுக்கு தான் இந்த விளக்கம் உறுதியான உத்தரவாதம் இந்த நிகழ்ச்சியின் மூலம். முதல்ல நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஏன்னா இறைவன் போட்ட விதி. பிரம்ம வேதத்தில் ஜோதிட சாஸ்திரம் உருவாக்கப்பட்டிருக்கிறது பிரம்மனால். ஆக இறைவனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை. ஆக ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். இதுதான் உண்மை. நான் 30 ஆண்டுகள் அனுபவத்தில் பார்த்துட்டேன். ஆக உங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், கல்யாணம் முடியல, வேலை கிடைக்கல, குழந்தை இல்லையா, சொத்து பிரச்சனைகளா, இல்லை கொடுக்கலாங்கள் பிரச்சனைகளா, இல்லை அரசு வேலை கிடைக்கலையா, எதுவாக இருந்தாலும் எந்த பிரச்சனைக்காக அப்படி ஒரு முறை ஜாதகத்தை தூக்கியாச்சுன்னா பிரம்ம வேத சாஸ்திரத்தில் போய், அதாவது 18 சித்தர்களும் சப்த ரிஷிகளும் முனிவர்களும் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரத்தின்படி, அந்த பிரம்ம வேத சாஸ்திரத்தில் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரத்தின்படி உங்கள் பிரச்சனைகளை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும், நடந்தேயாக நடந்தே தீரும் என்ற உறுதியான உத்தரவாதம் நிச்சயமாக உண்டு. அது சந்தேகமே இல்லை. திரும்ப தான் சொல்றேன், ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். அந்த தவறு வரவே கூடாது. புரிஞ்சுட்டீங்களா? சொன்னது நடக்கும், நடந்தேயாகும், நடந்தே தீரும்.
இந்த அக்டோபர் 1 முதல் அக்டோபர் 31 வரை இதற்குரிய தமிழ் தேதி எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி 15 முதல் ஐப்பசி 14 வரை. ஆக முதலில் அக்டோபர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு விசேஷமான நாட்கள் என்னென்னு, முக்கிய விசேஷ நாட்கள் அப்படி என்னன்னு பார்த்தோம்னா, முதலில் அக்டோபர் 2. அக்டோபர் 2 என்பது உலக அளவில் உலக மக்கள் அனைவருக்குமே நல்லது நடக்கக்கூடிய, ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏற்பட்ட பிதுர் தோஷம் நீங்கக்கூடிய மகாலய அமாவாசை. அக்டோபர் 2 மகாலய அமாவாசை. ஒவ்வொரு குடும்பத்திலும் பிதுர் தோஷங்கள், இந்த பிதர் தோஷங்கள் நீங்குவதற்கு மகாலய அமாவாசை என்று நீங்கள் சரியான திதி வழிபாடு செய்யும் பொழுது பிதுர் தோஷம் நிச்சயமாக விலகும், குடும்பத்தில் நன்மைகள் பெருகும், அதில் மாற்றம் இல்லை. மகாலய அமாவாசை உண்டு ஒரு சிறப்பு வாய்ந்த பிதர்களுடைய அத்தனை ஆசீர்வாதங்கள் பெறக்கூடிய அருமையான நாள் இது. அக்டோபர் 2, 2/10/2024. அடுத்து அக்டோபர் 25 சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி என்று சொல்லக்கூடிய 3 விழாக்கள் அடுத்தடுத்த நாட்கள். 25/10/2024 ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, அதுக்கு அடுத்த நாள் 26ஆம் தேதி விஜயதசமி. இந்த அக்டோபர் மாதத்தில் ஒரு சிறப்பான வழிபாட்டுக்குரிய சிறந்த நாட்கள். இப்போ அக்டோபர் மாத கிரக நிலைகளை பார்ப்போம். அக்டோபர் மாத கிரக நிலைகளை பார்ப்போம். முதல்ல மேச ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு, வழக்கம் போல 2ஆம் இடத்தில் குரு. மேச ராசிக்கு 3ஆம் இடத்தில் செவ்வாய், மேச ராசிக்கு 6ஆம் இடத்தில் சூரியன் புதன் கேது, மேச ராசிக்கு 7ஆம் இடத்தில் சுக்கிரன், ஆட்சி பெற்ற சுக்கிரன், மேச ராசிக்கு 11ஆம் இடத்தில் சனி ஆட்சி மூலத்திரிகோணம் பெற்ற சனி பகவான், மேச ராசிக்கு 12ஆம் இடத்தில் ராகு. இதுதான் ஆரம்ப கிரக அமைப்புகள். ஆரம்ப கிரக அமைப்புகள். இப்ப முதல்ல பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு வழக்கம் போல தனஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பது தனத்தையும் தொழில் செய்கின்ற வியாபாரத்தில் வருமானத்தை முன்னேற்றத்தை மேலும் மேலும் அதிகப்படுத்தக்கூடிய இந்த அக்டோபர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு அம்சத்தில் வலிமை பெறுகின்ற ஒரு சிறந்த ஒரு மாதமாக அமைந்து விடுகிறது. ஆக மேசராசிக்கு தனஸ்தானத்தில் இருக்கும் புதிய தொழில், புதிய வியாபாரம், புதிய வருமான முன்னேற்றங்கள், புதிய வேலை வாய்ப்பு, புதிய அரசு வேலை என்று சொல்லக்கூடிய அத்தனையுமே சிறப்பாக அமையக்கூடிய இந்த அக்டோபர் மாதம் ஒரு சிறந்த யோகத்தை தரக்கூடிய, உறுதியாக தரக்கூடிய நல்ல நேரமாக, நல்ல மாதமாக அமைகிறது. புரிஞ்சுட்டீங்களா? இப்போ அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கும் பொழுது செவ்வாய் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா அந்த இடம் புதன் ஆட்சி பெறுகின்ற நிலை. ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருக்குன்னா அந்த இடத்துக்குரிய கிரகம் வலிமை பெற வேண்டும். ஆக மேசராசிக்கு அதிபதி 3ஆம் இடத்தில் புதன், அதாவது மிதுன ராசியில் இருக்கும் பொழுது அதற்கு அதிபதியான புதன் கன்னியில் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பு. அப்ப நல்ல வேலை வாய்ப்பு, வேலை தொழில், வியாபாரங்கள் பெருகும், வேலை வாய்ப்பு கிடைக்கும். புரிஞ்சுட்டீங்களா? நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும், நல்ல வருமானங்கள் பயணத்தின் மூலம். அதாவது நீங்கள் வேலைக்கு முயற்சி பண்ணிட்டா ஒரே இடத்துல முயற்சி, அதாவது ஒரு பயணம் வெளியூர் வெளிநாடு என்று சொல்லக்கூடிய பயணத்தின் மூலம் வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அந்த நல்ல ஒரு மாற்றமாக இருக்கும். நல்ல உத்தியோகம் கிடைக்கக்கூடிய நல்ல நேரமாக அமையும் மேசராசிக்கு இந்த அக்டோபர் மாத பலன்கள். புரிஞ்சுட்டீங்களா? அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய நிச்சயமாக அரசு வேலை கிடைக்கும் இந்த அக்டோபர் மாதத்தில். ஏனென்றால் வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அடுத்த இடமாக மேசராசிக்கு 6ஆம் இடத்தில் வேலை வாய்ப்பு தருகின்ற அரசு கிரகம் சூரியன் புதனும் சேர்ந்திருப்பது ஒரு அரசு உத்தியோகத்தை தரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு இடமாக அமைந்திருக்கிறது. மேலும் மேசராசிக்கு தனஸ்தானாதிபதி என்ற சுக்கிரன் 7ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது முதலில் செய்கிற, அதாவது முதலில் பார்த்தீங்கன்னா மேசராசிக்கு 2ஆம் இடத்துக்குரிய 7ஆம் இடத்தில் இருந்தால் ஒரு தொழிலுக்காகவோ வியாபாரத்துக்காக ஒரு அதாவது ஒரு வெளி மாநிலமோ வெளிநாடுகளோ பயணத்தின் மூலம் நல்ல வருமானம், ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளி மாநிலங்கள் சென்று வேலை தொழில்கள் முன்னேற்றம் பெறுவது, ஊர் விட்டு ஊர், தேசம் விட்டு தேசம் என்று சொல்லக்கூடிய பயணத்தின் மூலம் வருமானம் பெறக்கூடிய வாய்ப்புகள் நிறைய ஏற்படும். முக்கியமாக வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு தொழில்கள், வெளிநாட்டு வேலை வாய்ப்பாக இருந்தாலும் வெளிநாட்டு வியாபாரமாக இருந்தாலும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான அதிரடி யோகத்தை தரக்கூடிய ஒரு அக்டோபர் மாத பலன்கள் சிறந்த யோகமாக அமைகிறது உங்களுக்கு மேசராசியை பொறுத்தளவு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆக பொதுவாக இன்னைக்கு மேசராசியை பொறுத்தளவு தனஸ்தானத்தில் குரு இருக்கும் பொழுது கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தனம், வியாபாரம், வருமானம், முன்னேற்றங்கள், வேலை வாய்ப்பு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதில் மாற்றமே இல்லை. மேலும் 7ஆம் இடம் உலக வெற்றி, ஷேர் மார்க்கெட்டு தொழிலாக இருந்தாலும் சரி, உலக வெற்றி பறித்தருகின்ற, அதாவது உலக வெற்றி பெறுகின்ற, உலக வியாபாரம், உலக வெற்றி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லா துறைகளிலுமே சிறந்து விளங்கக்கூடிய நிலை ஏற்படும். நீங்கள் செய்கின்ற தொழில் உலக புகழ் அடையக்கூடிய நிலையாக இருக்கும். அதில் மாற்றமே இல்லை. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண யோகம், புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் பெறக்கூடிய யோகம், புதிய ஒப்பந்தங்கள், புதிய தொழில்கள் ஒப்பந்தமாகக்கூடிய நல்ல நிலை, புதிய தொழில், சொந்த தொழில் செய்யணும், புதிய தொழில் ஒப்பந்தம், ஒவ்வொரு நிறுவனங்களும் உங்களை சார்ந்து உங்களை தேடி வரக்கூடிய நிலை ஏற்படும். எங்கள் பொருளை உங்கள் கம்பெனியில் பண்ணுங்க, உங்கள் வியாபார ஸ்தலத்தை எங்கள் பொருளை வியாபாரம் பண்ணுங்க, உங்களுக்கு இவ்வளோ பர்சன்ட் தர்றோம், இவ்வளோ மாதிரி செய்கிறோம், உங்கள் வருமானம் அதிகப்படும். அதான் வருமானத்தை அதிகப்படக்கூடிய வழிகள் நிறைய உங்களுக்கு ஏற்படும். அதில் சந்தேகமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? அப்போ 2ஆம் இடத்துல குருவை பார்த்துட்டோம், 3ஆம் இடத்துல செவ்வாயை பார்த்தோம். அதாவது பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துக்குரிய 3ஆம் இடத்துல இருந்தால் பயணத்தின் மூலம், அதாவது அதிகமாக பயணங்கள், போக்குவரத்து பயணங்கள் மூலம் தொழில் வியாபாரம் அமையக்கூடிய நிலை ஏற்படும். கண்டிப்பாக நீங்கள் சில பயணங்கள் செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். அதை நம்ம பார்த்துட்டோம்.
புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து வெளிநாட்டு, அதாவது உள்நாட்டு பயணம் இருக்குது, வெளிநாட்டு பயணம் இருக்குது. இந்த ரெண்டு பயணத்தின் மூலம் வியாபாரம், தொழில், வியாபார வருமானங்கள் கண்டிப்பாக இந்த சிறந்து விளங்கும். அடுத்து திருமண வாழ்க்கை, திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமையும். நல்ல திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமையும். நல்ல உயர்ந்த இடத்தில் பெண்ணு மாப்பிள்ளை கிடைக்கும். பெண்ணும் மாப்பிள்ளை, அதாவது பெண்ணை தேடி அலைவர்களுக்கு நல்ல பெண், மாப்பிள்ளை தேடி அலைவர்களுக்கு நல்ல மாப்பிள்ளை, நல்ல இடமாக அமையக்கூடிய வாய்ப்பு சிறப்பாக அமையும். அதில் வந்து மாற்றமே இல்லை. அடுத்து மேசராசிக்கு வழக்கம் போல் 11ஆம் இடத்தில் மூலத்திரிகோணம் ஆட்சி, மூலத்திரிகோணம் என்ற இடத்தில் சனி பகவான் இருக்கும்போது நம்மளுடைய உழைத்த உழைப்பிற்கு ஏற்ற வருமானம் லாபம் தருகின்ற நிலை நிச்சயமாக இருக்கும். அதில் வந்து மாற்றமே இல்லை. ஒரு வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்றுக்கும் சில தாமதமானாலும் பலன்கள் வந்து நமக்கு அதிகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய தாமத பலன்கள் வரும். ஆனால் அதாவது ஒரு பார்ட்டி பணம் வரவு தரக்கூடிய ஒரு பார்ட்டி தாமதம் பண்ணாலும் ஆனால் நிச்சயமாக கொடுத்துருவார். அதை எதிர்பார்க்கவே அதிக வருமானங்கள் வரும். அப்போ அடுத்து 12 வழக்கம்போல் 12ஆம் இடத்தில் ராகு இருப்பது இந்த வெளிநாட்டு உறவு சொல்லக்கூடிய வெளிநாட்டின் மூலம் வேற இன ஜாதி மக்களாலும் வெளிநாட்டு உறவுகள் மூலம் வருமானங்கள் வரக்கூடிய நிலையில் இந்த 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு என்று சொல்லக்கூடியது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இத்தனை விஷயங்கள் ஆரம்ப காலத்தில் ஆரம்ப கிரக நிலையில் இருக்கக்கூடிய ஒரு வலிமைகள். அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 6/10/2024 அன்று புதன் வந்து துலா ராசிக்கு வர்றார். இப்போ 6/10/2024 கன்னியில் இருக்கக்கூடிய புதன் வந்து துலா ராசியில் ஏற்படும் பொழுது மேலும் உங்களுக்கு தொழில் அதாவது வெளிநாட்டு தொழில் என்பது அதிகமாக ஏற்படக்கூடிய வெளிமாநிலம், வெளிநாட்டு தொழில்கள், வெளி மாநில தொழில்கள், ஒரு அக்ரிமெண்ட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒப்பந்த தொழில்கள் நிறைய பெருகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஒரு அதே நேரத்தில் கணவனாக இருந்த மனைவிக்கு வேலை வாய்ப்பு, மனைவியாக இருந்தால் கணவனுக்கு வேலை வாய்ப்பு என்று சொல்லக்கூடிய வேலை வாய்ப்பு பெறக்கூடிய ஒரு நிலையில் இந்த புதன் துலா ராசியில் மாறுகின்ற 6/10/2024 அன்று. அடுத்து 14/10/2024 சுக்கிரன் வந்து தனது துலா ராசியில் இருந்து விருச்சிக ராசி மாறக்கூடிய நிலை. அப்போ தனகாரகன் 8ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது 8ஆம் இடத்துக்கு மாறும் பொழுது தனஸ்தானாதிபதி 8ஆம் இடத்துக்கு மாறும்போது சற்று குறைபாடுகளான வருமானம் இருந்தாலும் நிச்சயமாக மோசமான வருமான நிலை மாறப்போவதில்லை. மீண்டும் அந்த மேலும் உங்களுக்கு அந்த 25/10/2024 அன்று புதன் விருச்சிகத்தில் சுக்கிரனோடு சேரும் பொழுது உங்களுக்கு தடைப்பட்ட வருமான முன்னேற்றங்கள் சிறப்பு பெறக்கூடிய நிலை ஏற்பட்டு போயிடும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? புதன் சுக்கிரனோட சேரும் பொழுது 25/10/2024 புதன் சுக்கிரனோட சேரும்போது 8ஆம் இடத்தில் இருக்கும்போது தடைப்பட்ட வருமானங்கள் முன்னேற்றங்கள், நல்ல வேலை வாய்ப்புகள் முன்னேற்றங்கள் இதெல்லாம் சிறப்பு பெற நிலையில் ஏற்பட்டுரும். அதில் வந்து மாற்றமே இல்லை.
ஆக இப்படிப்பட்ட கிரக அமைப்பு. அடுத்து 23/10/2004 செவ்வாய் வந்து உங்களுக்கு கடகத்துல நீச வர்க்கோத்தமம் அடைகிறார். நீச வர்க்கோத்தமம், ஒரு கிரகம் நீச வர்க்கோத்தமம் பெற்றால் நல்ல உச்ச பலனை செய்யும் என்பது உறுதி. அது 23/10/2024 வந்து புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் உச்ச வர்க்கோத்தமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மேஷ ராசிக்கு அதிபதியும் 8ஆம் அதிபதியும் நாலாம் இடத்தில் உச்ச வர்க்கோத்தமம் பெறும் பொழுது நீச வர்க்கோத்தமம், மன்னிக்கவும், நீச வர்க்கோத்தமம் பெறும்போது உச்ச பலனை கண்டிப்பாக செய்யும். நீச வர்க்கோத்தமம் அடையும் பொழுது உச்ச பலனை செய்யும். நல்ல தொழில் பெருகும், வருமானம் பெருகும், இடம் வீடு வாசல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நல்லபடியாக முடியும், மகிழ்ச்சியான வாழ்க்கை ஏற்படும், குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும், வருமானங்கள் அதிகப்படும், செல்வங்கள் பெருகும் என்று உறுதியான முறையில் இந்த அக்டோபர் மாத பலன்கள் மேஷராசிக்கு நிச்சயமாக உறுதியாக நல்லதே நடக்கும். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அந்த நிகழ்ச்சி மூலம் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், குழப்பங்கள், ஏதாவது நடக்கலை, ஏதாவது வேதனைகள் ஏதாவது இருந்தால் கீழே நம்பர் இருக்குது, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. பொதுவாக உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் இதுதான். ஒரே ஒரு விஷயத்தை தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன் உங்களுக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா, ஒரு பொதுவாக வந்து உங்களோட நீங்கள்லாம் வந்து ஒவ்வொரு பிரச்சனைக்காக ஒவ்வொரு ஒரு ஜோதிடரையோ மற்ற இடங்களுக்கு அணுகும் பொழுது உங்களுக்கு சரியாக நடக்கலை அப்படின்ற வேதனை வந்துச்சுன்னா அது எதனால் வருது? ஒரு ஜோதிடத்தின் பலன் சரியாக நடக்கலை அப்படின்னா அது என்ன காரணத்துக்காக நடக்காமல் போகுது அப்படின்றத நான் ஒவ்வொரு முறையும் விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஜோதிட சாஸ்திரம் இறைவனால், பிரம்ம வேதத்தில் இறைவனால் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அப்போ அப்படி சொன்னாங்க, இப்படி சொன்னாங்க, ஒன்றும் நடக்கலையேங்க. அப்போ எதனால் ஏற்படுது? ஒரு ஜோதிடத்தின் பலன், ஒரு ஜாதகத்தின் பலன், ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடன் நான் தவறாக இருக்க வேண்டும். அந்த தவறு இங்கே வரவே கூடாது. இங்கே எந்தவித ஏமாற்றமும் நீங்கள் அடையக்கூடாது. அவரை பார்த்து அப்படியே நடந்துச்சுன்னு சொல்லக்கூடியதாக இருக்க வேண்டும். எந்த பிரச்சனைக்காக என்னென்ன நடக்கலை, கல்யாணம் முடியலையா, வேலை கிடைக்கலையா, சொத்து இல்லையா, குழந்தை பாக்கியம் இல்லையா, குடும்பத்தில் பிரச்சனையா, இப்படி எத்தனையோ பிரச்சனைகளுக்காக வரக்கூடியவர்கள் எந்த பிரச்சனைக்காக ஜாதகத்தை கையில் எடுக்கிறீங்களோ, முக்கியமாக அரசாங்க வேலை கிடைக்கல, கொடுத்த காசு வரலை, குடும்பத்தில் ஏதோ பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கு, அது எங்களுக்கு நிம்மதி இல்லாமல் இருக்கு. ஆக இப்படிப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முறை ஜாதகத்தை தூக்கி ஆச்சுன்னா கண்டிப்பாக பிரச்சனை தீரணும், சொன்னது நடக்கணும். அதுதான் இந்த நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம். ஒரு 17 வருஷம் கழிச்சு போன அடிக்கிற ஐயா 10-17 வருஷத்துக்கு முன்னாடி உங்களை பார்த்தோம், நீங்கள் சொன்ன மாதிரி அப்படி நடந்துச்சு, அப்படி இந்த வாரம் பூரா பார்த்தீங்கன்னா அப்படி காலம் வந்துகிட்டு இருக்கு. ஏன்? நிச்சயமாக பிரம்ம வேத சாஸ்திரத்தின்படி 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய முறைப்படி உங்கள் ஜாதகத்தை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். கீழே நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. புரிஞ்சுட்டீங்களா? எந்த பிரச்சனைக்காக ஜாதகத்தை கையில் எடுக்கிறீங்க, என்ன பார்த்து நடக்கலைன்னு திரும்ப ஜாதகத்தை கையில் தூக்கிட்டு இவர் சொல்றது சரியில்லை அப்படின்னு வேற ஜோசியரை பார்க்கக்கூடிய நிலை கண்டிப்பாக வரக்கூடாது. அந்த மனநிலையே வரக்கூடாது. அதாவது யாரையும் குறை சொல்வதற்கு இல்லை, உள்ள நிலைகளை விளக்குகிறேன், அவ்வளோதான். இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஒரு குறைபாடு உங்களுக்கு வரக்கூடாது. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில், நல்ல நிகழ்ச்சியில், நல்ல சந்தர்ப்பத்தை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.